சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்போ பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே, விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமாயிரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகிறார், 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அஷ்டம சனியில எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஏன் அஷ்டம சனியில கடகம் கஷ்டப்பட்டது? நல்ல வாய்ப்புகளை இழந்தோம், வாய்ப்புகளை பயன்படுத்திக்கல. நாம என்ன பண்ணணும்? நாம ஒரு திங்க் பண்ணோம், கடவுள் என்ன திங்க் பண்ணாருன்னு நம்ம நினைக்கல. அதுலதான் இழப்புகளை நிறைய சந்திச்சோம். நமக்கு பிடிச்சது எல்லாம் நல்லதுன்னு நினைச்சோம், அது எல்லாமே கெட்டதுன்னு பிறகுதான் தெரிஞ்சுது. நமக்கு போன ரூட்டெல்லாம் சரின்னு நினைச்சோம், அதெல்லாம் தப்புன்னு பிறகுதான் தெரிஞ்சுது. ஸோ நிறைய பட்டு பட்டு திருந்தியவர்கள், பட்டு பட்டு சிரமப்பட்டவர்கள், பட்டு பட்டு வெற்றி பெற்றவர்கள்ன்றதுல கடகம் முதலிடத்துல இருக்கு. அதனால இனிமே பட்ட கடத்திலே திரும்பி காயம் படக்கூடாது. 9வது இடத்துக்கு வந்துட்டோம். அப்ப இப்ப என்ன பண்ணணும்? சனி என்ன கொடுக்கிறார்? லாபத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார், வெற்றியை கொடுக்கிறார், நினைச்ச விஷயத்தை கொடுக்கிறார், உங்களுடைய தன்மையை உயர்த்தி கொடுக்கிறார். பொதுவாக சொல்லுவாங்க 9வது இடம் ஒழுக்கஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுடைய டிசிப்ளின், ஹானஸ்டி அண்ட் பியூரிட்டி, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான இடம் 9வது இடம். அந்த இடத்துக்கு போய் சனி வந்திருக்கார். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? உங்களுக்குன்னு ஒரு தேஜஸ் ஏற்படணும், உங்களுக்குன்னு ஒரு பெருமை ஏற்படணும்.
உங்களுக்குன்னு ஒரு திவ்ய கடாட்சம் ஏற்படணும். புது பொலிவா நீங்க இருக்கணும். உங்கள்கிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்கணும். பர்ஃபெக்ட். இன்னில இருந்து முடிவு பண்ணுங்க, கடகராசி எப்படி இருக்கணும், எதை ஆசைப்படுறார் சனி, இதான் தலைப்பு. சனி ஆசைப்படுவது போல் நீ இருந்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கும் இல்லையா? அப்ப சனி என்ன ஆசைப்படுறார்? டிசிப்ளின் ஆசைப்படுறார். கடகராசிக்காரர்கள் கம்பல்சரி டிசிப்ளின் இருக்கணும். டிசிப்ளின் என்ன? சொன்ன சொல்ல காப்பாற்றணும். டீசென்டான ட்ரெஸ்ஸு, நீட்டான வார்த்தை, அழகான பேச்சு. எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, தலைமை பண்புங்கிறது உங்களை தேடி வரும். கடகத்திற்கு கைத்தட்டக்கூடிய ராசி. நிறைய பேர் கைத்தட்டுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க. ஆனா நீங்க ஒரு செகண்ட் உங்க அதே மாதிரி உங்க முகபாவனையை ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மீடியாலாம் பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களை. நீங்க எங்க இருந்தாலும் விட்டுடாதீங்க. நீ சின்னதா அப்படி சுணுங்குற மாதிரி அப்படி இது பண்ற மாதிரியே இருந்தீங்கன்னா அவங்க போட்டு விட்டுருவாங்க எல்லாரும். ஆமா, நீங்க உங்க கோபம் முகத்துல தெரிஞ்சிடும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது, உங்களுக்கு மட்டும் நல்லா தெரியும், வெட்ட வெளிச்சமாக்கிடும். சோ 9வது இடம் ஒழுக்கஸ்தானம், டிசிப்ளின் இப்ப ரொம்ப முக்கியம். ஹானஸ்டி அண்ட் பியூரிட்டி, நேர்மை, ஒழுக்கம், இது உண்மை, இது அவசியம் இந்த நேரம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், உங்களுக்குன்னு ஒரு தனி ரூட்டை உருவாக்கிக்கிங்க. சொன்ன நேரத்தை தவறாம செயல்படுங்க. டிசிப்ளின்ல ஃபர்ஸ்ட் என்னன்னா நேர காலம் தவறாமல் இருப்பதுதான். தவறக்கூடாது. ஒரு இடத்துக்கு நேரம், அந்த நேரத்துக்கு போகணும்னா அந்த நேரத்துக்கு போகணும். இந்த ட்ரெஸ்னா அந்த ட்ரெஸ் தான். நிறைய ட்ரெஸ் கோடு மாத்துங்க. கடகராசி ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. உங்களை பார்க்க நீட்டா இருக்கணும், பேச்சுல நீட் இருக்கணும். இதையெல்லாம் செய்யுங்களேன், உங்களை ஒசந்த இடத்துக்கு அப்படி கொண்டு போவார் சனி பகவான். நம்பலாம். இவ்வளவுதான், வேற எதுவும் தேவையில்லை. பூஜைகள் புனஸ்காரங்கள் நீங்க எதுவுமே தேவையில்லை. சுவாமி உங்களை ஆசைப்படுறது ஒன்னே ஒண்ணுதான், நான் உன்னை உயர்த்தி பார்க்க ஆசைப்படுறேன் செல்லம், உன்னை உயர்ந்த இடத்துல வைக்க போறேன் செல்லம் அப்படிங்கிறார். செல்லங்கள்லாம் என்ன பண்ணணும்? அவ்வளவுதான். மிகப்பெரிய ஹானஸ்டியா இருங்க, நல்ல டிசிப்ளின். உங்களுக்கு நிறைய பிளானிங் பண்ணுங்க. உங்களை யாரெல்லாம் கைத்தட்டு, அதாவது கேவலமா பார்த்தாங்கன்னா கூட அவங்கெல்லாம் இப்ப கைத்தட்டுவாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்ரிஷியேட் பண்றவங்க நம்ம எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா கடகத்துக்கு தோல்வி கிடையாது ப்ரோ சிஸ்டர்ஸ். நிச்சயமா நல்லது நடக்கும். கடகம் வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இன்னும் சொல்ல போனா உங்களை பார்த்து நிறைய பேர் பின்பற்ற போறாங்க, உங்களை பார்த்து நிறைய பேர் வளர போறாங்க, வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்துக்கு வர போறீங்க. என்னப்பா எழுந்துட்டு திரும்பி உட்கார்ந்து பேச நினைக்கிறீங்களா? இல்ல, கடகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால கடகராசிக்காரர்களுக்கு அருமையான நேரம், சந்தர்ப்பங்களை பயன்படுத்திடாதீங்க. நீங்க எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ போறீங்க. அதை தான் சனி எதிர்பார்க்கிறார். நல்லதே நடக்கும்.